Udhayanidhi Stalin மேலே டாஸ்மாக் வழக்கில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி தவறு கண்டுபிடிக்கப்பட்டு ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டு அமித்ஷாஜியே சொன்னது தான். அதை வந்து டெல்லிக்கு போய் பகல்காம் தாக்குதலுக்கோசம் போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் முன்னாடியே போய் நிர்மலா நம்ம மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்து, இந்த மாதிரி அண்ணா ரொம்ப கவலையில் இருக்காங்க, ஒரு தம்பி உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா அண்ணா வந்து உயிரோடையே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு கவலையில் இருக்காங்க, தயவுசெய்து உங்களுக்கு தேவையான ஆதரவு நாங்கள் எப்பப்போ தேவையோ அப்பப்போ நாங்கள் கொடுக்குறோம். இந்த இருபத்தி ரெண்டு எப்படி சந்திரபாபு நாயுடு உங்களுக்கு அங்கே உதவி பண்ணுறாரோ, நிதிஷ்குமார் பீகாரில் ஹெல்ப் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு சிக்கல் வரும்போது நாங்கள் பண்ணுவோம். அதுக்கு நன்றி கடனாக தான் தளபதி ஸ்டாலின் வந்து அவர் அருகிலேயே அறிவாலயத்தில் அவருடைய அருகில் பக்கத்து ரூம் அவருக்கு கொடுத்து, ஏன்னா இத்தனை நாலு பேர் இருக்கிறாங்க அதில் துணை பொதுச் செயலாளர், அவங்களுக்கெல்லாம் அந்த முக்கியத்துவம் கொடுக்கல. வெறும் பார்த்தது ரொம்ப தப்பு தப்பு சொல்ல முடியாது, குடும்ப நட்பு இருக்கலாம். ஆனால் ஒரு கவர்னர், பிஜேபியோட கவர்னர் அவங்க, அவர் கவர்னர்கிட்ட போய் அவங்க கையில் போய் மூணு முறை விழுந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எத்தனை முறை? மூணு முறை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆனால் கனிமொழி வந்து பிஜேபியோட லாபியை அந்த அளவுக்கு வளர்த்துருக்காங்க. தளபதி ஸ்டாலினுக்கு அப்புறம் திமுகவோட சாய்ஸ், பிஜேபியோட சாய்ஸ் திமுகவுக்கு யாருன்னா அக்கா கனிமொழி தான். அவன் ஸ்டாலினுக்கு அப்புறம் கனிமொழி தான் இருக்கணுன்றதுல பிஜேபி அழுத்த திருத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இந்த திமுகவில் யார் அடுத்த தலைவராக இருக்கணும்னு பிஜேபி முடிவு பண்ணுது. அண்ணா திமுகவில் முடிவு பண்ணுறது முக்கியம் இல்லை. திமுக எந்த திராவிட மாடல் அரசு நடக்குதோ அங்கே முடிவு எடுத்துட்டாங்க கனிமொழி அக்கான்னு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். கனிமொழி அக்காவுக்கு அண்ணாமலை ஃபோன் போட்டு வாழ்த்து தெரிவித்தார் பிறந்த நாளுக்கு, நடந்து முடிஞ்ச பிறந்த நாளுக்கு. தன் மகனை காப்பாற்றுறதுக்கோசம் தமிழ்நாட்டின் அடமான த தமிழ்நாட்டையே அடமானம் வச்சாலும் பரவாயில்ல, த மகனை மீட்கணுன்றதுக்கோசம் த தளபதி ஸ்டாலின் வந்து எடுத்த இந்த முயற்சி கூட்டணி கட்சியான திருமாவளவன்லேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து யாருமே ரசிக்கலை. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் திருமாவளவன் தவெகவோட கூட்டணியை பேசி முடிக்கப்பட்டது. நாற்பது தொகுதி திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவியும் இந்த தவெக விஜய்க்கு முதல்வர் பதவியும் ஆதவ் அர்ஜுன் மூலியமாக பேசி முடிச்சிட்டாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு திரு aavin vaithiyanathan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ வழக்கமா கனிமொழி அவர்களுக்கு கட்சியில வந்து சரியான மரியாதை கிடையாது. சொல்லப்போனால் உதயநிதிக்கும் கனிமொழிக்கும் வந்து ஒரு பனிப்போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் இந்த ஆட்சி ஆரம்பிச்ச காலகட்டம் இந்த நான்கு ஆண்டுகளாகவே நிறையா வந்து நிலவிட்டு இருந்தது. ஆனால் தற்பொழுது கனிமொழிக்கு அறிவாலயத்துல ஒரு தனி ஒரு அறை, அது அந்த ஒரு சேர்ல வந்து முதல்வர் அவர்களே கனிமொழியை உட்கார வைக்கிற மாதிரியான போட்டோஸ்லாம் சமூக வலைத்தளங்கள்ல நம்ம வந்து பார்த்தோம். இந்த அளவுக்கு திடீர் மரியாதை கனிமொழிக்கு கொடுப்பதற்கு உண்டான காரணம் என்ன?
உதயநிதி தம்பி உதயநிதி ஸ்டாலின் மேலே டாஸ்மாக் வழக்கில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி தவறு கண்டுபிடிக்கப்பட்டு ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டு அமித்ஷாஜியே சொன்னது தான் இது.
ம்
நம்ம சொல்ல முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு அறுநூற்றி ஐம்பது கோடின்னு சொல்லிட்டாங்க ஒரு உள் உள்துறை அமைச்சர். அதை வந்து டெல்லிக்கு போய் பகல்காம் தாக்குதலுக்கோசம் போகிறேன்னு சொல்லிட்டு வெளிநா வெளியூர் விஷயமா போகிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த விஷயமா போனதுக்கு முன்னாடியே ரெண்டு நாள் முன்னாடியே போய் நிர்மலா நம்ம மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்து, இந்த மாதிரி அண்ணா ரொம்ப கவலையில் இருக்காங்க, ஒரு தம்பி உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா அண்ணா வந்து உயிரோடையே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு கவலையில் இருக்காங்க, தயவுசெய்து உங்களுக்கு தேவையான ஆதரவு நாங்கள் எப்பப்போ தேவையோ அப்பப்போ நாங்கள் கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஏடிஎம்கே ஆட்சி வந்து ஆதரவு கருத்தை விலகிய போது புரட்சி தலைவி அம்மா வந்து பதிமூணு நாளில் பி வாஜ்பாய் அரசை வந்து கலைச்ச போது நாங்கள் தானே உங்களை தூக்கி பிடிச்சோம். தொடர்ந்து ஐந்து ஆண்டுகாலம் நாங்கள் ஆதரவும் கொடுத்தோம். எங்களுடைய கொள்கைக்கு நேர்மாறாக நீங்கள் இருந்தால் கூட
தொண்ணூத்தொம்பது டு ரெண்டாயிரத்தி நாலு
ஆமாம் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது இந்த எலெக்ஷன் கழுத்து அந்த ஐந்தாண்டு காலம் நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு உங்களுக்கு கொடுத்தோம். மாற்றுக் கொள்கையாக இருந்தால் கூட உங்கள் பண்டார பரதேசின்னு நாங்கள் சொல்லியிருந்ததுக்குள்ள மா மாற்றி வாஜ்பாய் அரசுக்கு தொடர ஐந்தாண்டு காலம் ஆட்சி தொடர நாங்கள் முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் எப்போ இந்த இருபத்தி ரெண்டு எம்பி எங்கள் கையில் இருக்காங்க, நாற்பதில் இருபத்தி ரெண்டு காங்கிரஸ் போக மற்ற கூட்டணிலாம் போக இருபத்தி ரெண்டு எங்கள் கையில் இருக்காங்க. இந்த இருபத்தி ரெண்டு எப்படி சந்திரபாபு நாயுடு உங்களுக்கு அங்கே உதவி பண்ணுறாரோ, நிதிஷ்குமார் பீகாரில் ஹெல்ப் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு சிக்கல் வரும்போது நாங்கள் பண்ணுவோம். இந்தியாவிலேயே எந்த ஒரு மாநிலமும் முன்னெடுக்காமல் பகல்காம் தாக்குதலுக்கு இராணுவத்துக்குன்னு சொல்லி மத்திய அரசுக்கு ஆதரவாக கொடி பிடிச்சி தேசிய கொடியை பிடிச்சி முதல்ல முதல்வர் யாருறாங்கன்னா எங்கள் அண்ணா தளபதி ஸ்டாலின் தானே, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
இதெல்லாம் பேசியிருக்காங்க.
இப்படி இதெல்லாம் பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு வரும்போது துஷார் மேத்தா அட்டார்னி ஜெனரல் இருக்காங்க இல்லையா, அவங்க கையில் தரவுகள் இருந்து கூட அதை வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கேட்டு கூட கொடுக்கல. ஊழலுக்கான முகாந்திரம் பிராமா பேசின்னு சொல்லுவோம் ஐ ஐபிசி செக்ஷனில். அந்த பிராமா பேசிலாம் இவங்க கையில் கைவசம் தேவையான கல்ಲು இருக்குது. அது இல்லாமல் அந்த டாஸ்மாகோட எம்டி ஸ்டேட்மெண்ட்டு தெளிவாக கொடுத்துருக்காரு, வாக்குமூலம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. யார் யார் இது இன்வால்வ் ஆனாங்க, ரித்தீஷ் என்ன இன்வால்மெண்ட்டு, அந்த தயாரிப்பாளர் என்ன இன்வால்மெண்ட்டு, அவங்களுக்கு வேறு நம்ம மூக்கா முத்தோட அந்த வழி வந்தவங்கள எல்லாமே தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே அதை எடுத்து போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ண ஸ்டே வாங்கிறதுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு கேட்குது, எங்ககிட்ட உங்கள்கிட்ட தாஸ்வேஜ் இருந்தால் சொல்லுங்கள், அமலாக்கத்துறை எந்த அடிப்படையில் போய் நீங்கள் டாஸ்மாக் சீல் வச்சிங்க, எந்த அடிப்படையில் போய் ரைடு பண்ணுறீங்க, எந்த அடிப்படையில் போய் அவங்கள கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது இதெல்லாம் காண போதுமான அளவுக்கு மேலே முகாந்திரம் இருந்து கூட அதை கோர்ட்டில் வந்து சரியான நேரத்தில் சரியான உரிய பரப்பா ஃபார்மேட்டில் இவங்க வந்து தாக்கல் பண்ணாதது தான் எல்லாருக்கும் உள்ள சந்தேகம். ஃபஸ்ட்டு மக்களாகிய அனைவருக்கும் உள்ள சந்தேகம்.
அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ஊழல்னு பொது வழியில் சொல்லிட்டாங்க. அந்த ஆயிரம் கோடிக்கான தாஸ்வேஜுகள் அவங்க கையில் இருக்குமா இருக்காதா? அதை ஏன் கோர்ட்டில் உரிய முறையில் சப்மிட் பண்ணல? ஏன் பெயில அவங்களுக்கு த தடை கேட்கும்போது அந்த தடைக்கு வேகமாக இவங்க அப்ஜெக்ட் பண்ணல? அந்த இடத்துல சந்திரபாபு நாயுடு மூலியமாக பிஜேபியில் கனிமொழிக்கு இருக்கிற லாபி வந்து வேறு யாருக்குமே கிடையாது. ஏன் டிஆர் பாலு கூட கிடையாது. பிஜேபி மத்திய மந்திரி சபையில் டிஆர் பாலு இருந்தார் எங்கே வாஜ்பாய் இதில் கவர்மெண்ட்டில்.
கவர்மெண்ட்ல.
அப்படின்னு அவருக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு லாபி இல்லை. ஆனால் கனிமொழி வந்து பிஜேபியோட லாபியை அந்த அளவுக்கு வளர்த்துருக்காங்க. தளபதி ஸ்டாலினுக்கு அப்புறம் திமுகவோட சாய்ஸ், இது பிஜேபியோட சாய்ஸ் திமுகவுக்கு யாருன்னா அக்கா கனிமொழி தான். கனிமொழி தான் அவங்க நம்புகிறாங்க. ஏன்னா கனிமொழிக்கு காங்கிரஸ் கூட்டணியை இருக்கிறதுல விருப்பம் இல்லை. கனிமொழிக்கும் ராஜாவுக்கும், ராஜா இப்படி பேசினா கூட உள்ளார்த்தமாக ராஜாவுக்கு திமுக, ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் காங்கிரஸோட ஆட்சியில் தான் திகார் சிறைக்கு அனுப்புனாங்க. மூணாவது ஒரு ஆள் டிஆர் பாலு அண்ணன் அண்ணன் டிஆர் பாலு வந்து காங்கிரஸ் ஆட்சி திமுக கூட்டணியில் இவங்களுக்கு அஞ்சு மந்திரின்னு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அதில் முதல்ல ஒரு மந்திரிக்கு எழுதுறார், ஃபஸ்ட்டு பேர் டிஆர் பாலு எழுதுறாங்க. அதை சோனியா காந்தி அம்மையாரும் நான் மன்மோகன் சிங்கும் நிராகரிக்கிறாங்க டிஆர் பாலு. அதனால் இப்போ அந்த மூணு பேருக்குமே காங்கிரஸ் மேலே ஒரு உள்பகை எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது.
சார், இப்போ இந்த உதயநிதியை வந்து லிட்டரலாக அரெஸ்ட் வரைக்கும் போன ஒரு விஷயத்த சால்வ் பண்ணி கனிமொழி எடுத்துட்டு வந்திருக்காங்களா?
ஆமாம், அது மிகப்பெரிய கனிமொழி அக்கா தான் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கு நன்றி கடனாக தான் தளபதி ஸ்டாலின் வந்து அவர் அருகிலேயே, அறிவாலயத்தில் அவருடைய அருகிலேயே பக்கத்து ரூம் அவருக்கு கொடுத்து, ஏன்னா இத்தனை நாலு பேர் இருக்கிறாங்க அதில் துணை பொதுச் செயலாளர், அவங்களுக்கெல்லாம் அந்த முக்கியத்துவம் கொடுக்கல.
பக்கத்து ரூம்.
திருச்சி சிவாக்கோ ராஜாக்கோ அந்த தனிமாக இல்லை, ராஜா இல்லாத அந்த முக்கியத்துவத்தை த தங்கை கனிமொழிக்கு ஏன் இப்போ கொடுக்குறாருன்னா இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான். உரிய நேரத்தில் உதவி பண்ணாங்க, அது ஒரு காரணம். ரெண்டாவது, இவங்க கனிமொழியை நம்பாமல் துர்கா ஸ்டாலின் அம்மா நேரடியாக போய் இலா கணேசனை பார்த்தாங்க சதய விழாவில் க க பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவருடைய எண்பதாவது ஆண்டு
எப்போ? சென்னை தானா?
சென்னை அவங்க வீட்டுக்கே போய் வெறும் பார்த்தது ரொம்ப தப்பு தப்பு சொல்ல முடியாது, குடும்ப நட்பு இருக்கலாம். ஆனால் ஒரு கவர்னர், பிஜேபியோட கவர்னர் அவங்க, அவர் கவர்னர்கிட்ட போய் அவங்க கையில் போய் மூணு முறை விழுந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எத்தனை முறை? மூணு முறை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கி அவர் தனிப்பட்ட முறையில் பேசி, ஏன்னா கனிமொழியை நம்ப முடியாதுன்ற தளபதிக்கு கனிமொழி மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் இவங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை,
இந்த உதயநிதி விவகாரத்துல கனிமொழி மீது துர்கா அம்மையாருக்கு
நம்பிக்கை இல்லை அவங்க சால்வ் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் அவங்களே சால்வ், ஆனால் அதுக்கப்புறம் இலா கணேசனை பிடிச்சி இவங்க இன்னொரு ரூட்டில் சால்வ் பண்ணாங்க. அதனால தான் இலா கணேசன் வீட்டுடைய விழாவுக்கு போய் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் முப்பது நிமிஷம் பேசியிருக்காங்க. எங்களை காப்பாற்றுங்க, என் மகனை காப்பாற்றுங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த டாஸ்மாக் ஊழல் பேச்சே இப்போ வரதில்லை, ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆயிடுச்சு,
திமுக சாஷ்டாங்கமாக சரண்டர் ஆயிடுச்சு. திமுக சாஷ்டாங்கமாக சரண்டர் ஆயிடுச்சு. என்னைக்கு கனி துர்கா ஸ்டாலின் அம்மா இலா கணேசன் கவர்னர் காலில் விழுந்தாங்களோ,
காலையிலே விழுந்துட்டாங்க.
காலத்துலேயே எல்லா ஃபோட்டோவும் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
அப்போ அது ஆசீர்வாதம் கிடையாதா?
அல்ல ஆசீர்வாதம் கிடையாது. ஏன் இத்தனை வருஷமாக ஆசீர்வாதம் வாங்காத அறுபதாக வாங்கலாம், ஐம்பது வாங்கலாம், இப்போ போயிட முடியும் இல்லை.
இல்லை, இது வந்து ஒரு சதய விழா.
சதை விழாவுக்கு போய் இப்போ போய் அவர்கிட்ட போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ பேர் இருக்காங்க. அதுக்கு நேராக சங்கர மடத்தில் போய் அவங்க காலில் கா வந்துருக்கலாமே.
பணம் ஏதாவது கை மாறி இருக்கா சார்? இந்த மாதிரியான விஷயத்த பண்ணோம்.
ஒரு விஷயம் இதில் எல்லாமே இவங்க கொள்கை கூட்டணிக்கு எதிரான ஒரு விஷயத்துக்கு போயிருக்காங்க. சதய விழாவுக்கு மனைவி அமைச்சிருக்காரு, டெல்லிக்கு தங்கையை அனுப்பியிருக்காரு.
தங்கச்சியா
தங்கை வெற்றிகரமாக அங்கே சிக்னல் வந்தப்புறம் தான் அங்கே இவர் தமிழ்நாட்டிலேருந்து நிதி ஐயா ஐயா கொடுத்து மும்முறை ஒரு ஆட்சி காலத்தில் முன்னு மூன்றாண்டு காலம் டெல்லிக்கே போகாமல் புறக்கணித்த ப தளபதி ஸ்டாலின், மாண்பு தளபதி ஸ்டாலின் அவர்கள் பறந்து ஓடினார். மொத்தத்துக்கெல்லாம் கூட்டணி கட்சியோட கருத்து கேட்பார், ஆலோசனை பண்ணுவார். ஆனால் இதில் யாரோட ஆலோசனையும் அவர் கேட்கல.
கேட்கல,
கூட்டணி கட்சி ஆலோசனை இல்லை. அந்த கழகத்தின் பொதுச் செயலாளர் துரைமுருகன்கிட்ட கூட எந்த ஆலோசனையும் பண்ணலை. தன் மகனை காப்பாற்றுறதுக்காக தமிழ்நாட்டின் அடமான த தமிழ்நாட்டையே அடமானம் வச்சாலும் பரவாயில்ல, த மகனை மீட்கணுன்றதுக்கோசம் த தளபதி ஸ்டாலின் வந்து எடுத்த இந்த முயற்சி கூட்டணி கட்சியான திருமாவளவன்லேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து யாருமே ரசிக்கலை.
அவங்களுக்கும் தெரியும்.
தெரியும், நம்மளோட அவங்க அரசியல்வாதியில் இன்னும் இன்னும் அதிகமாக தெரியுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சம்மந்தமாக திருமாவளவனும் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரனும் ஒரு இடத்துல சந்தித்து பேசுனாங்க இல்லையா?
அல்ல, அது ஏர்போர்ட்ல எதர்ச்சியா சந்திச்சதுன்னு சொல்றாங்க.
அப்போ பேசுனாங்க இல்லையா? பேசும்போது நயினார் நாகேந்திரன் இந்த விஷயங்களை திருமாவளவன்கிட்ட நிறைய முறை பகிர்ந்திருக்கார். அதே மாதிரி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் திருமாவளவன் தவெகவோட கூட்டணியை பேசி முடிக்கப்பட்டது. நாற்பது தொகுதி திருமாவளவனுக்கு துணை துணை முதல்வர் பதவியும், இந்த தவெக விஜய்க்கு முதல்வர் பதவியும், அர்ஜுன் அவர் பேர் என்னது, அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் மூலிமா பேசி முடிச்சிட்டாங்க.
ஆதவ அர்ஜுனா
இதெல்லாம் பாயிண்ட் காமிச்சு தான் வெளியேற போகிறார். யார்? திருமாவளவன் இந்த காரணத்தெல்லாம் காமிச்சு தான் அவர் வெளியேறதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா?
எப்போ சார்? எப்போ நடக்க போகுது?
விரைவில் வெளியேறவர். அவங்க வந்து இன்னும் ஆட்சி அதிகாரத்தை ரெண்டு மூணு மாதம் இருக்கும்போது கிட்டத்தட்ட தான் வெளியேறுவாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட்டை திருமாவளவனை வச்சு வெளியேற போது திமுக மேலே குற்றம் சுமத்தும் போது இந்த பாயிண்ட்டை குற்றம் சுமத்த போகிறாங்க. சனாதானம் சொல்லிட்டு எங்களை முட்டை விட்டு நீங்கள் சமாதானம் ஆகிட்டீங்க, சனாதானம் சொல்லி எங்களெல்லாம் முட்டை விட்டுட்டு நீங்கள் டெல்லி காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து இலா கணேசன் காலில் போய் விழுந்து ச சாஷ்டாங்கமாக இது பண்ணிட்டீங்க, அங்கே தங்கையை அனுப்பி வேலையை முடிச்சிட்டீங்க. எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் தெரியாதெல்லாம் மேல்மட்ட அரசியல்வாதிக்கு கொஞ்சம் சாப்பிட்டு படுறது. இப்போ ஏன் திமுகவில் பிஜேபி பெரிய அளவுக்கு திட்டுறதில்லை?
அதான் இப்போ திட்டினாங்களே, முருகன் மாநாட்டில் நடந்த ஒரு விஷயங்கள்லாம் குறிப்பிட்டாங்க.
என்ன திட்டினாங்க? பேரறிஞர் அண்ணாவை யாரோ ஒரு இந்திய இந்து முன்னணிக்காரர் வந்தவன் வழி போக ஏதோ ஒன்று பேசிட்டான். இதுக்கு ஏன் அங்கேயே போய் மேடையில் போய் மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, அறிய முடியாதுல்ல. அதிமுக மந்திரி இருந்தால் கூட அதுதான் கே ராஜேந்திர பாலாஜி மிக தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்திருக்க வேண்டும் இந்து முன்னணியினர், இதை த எதிர்பார்க்காத ஒரு நடந்துடுச்சு, இதை எனக்கு வருத்தம் அளிக்கிறது, ஆனால் இந்த மேட்டரை இதோட விட்டுடுவோம்னு சொல்லிட்டாரு.
ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அதிமுக அமைச்சர், இன்றைய அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், அவரே சொல்லிட்டாரு அந்த பகுதியை சேர்ந்தவர், இதை பெரியப்படுத்த வேண்டாம். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன விளக்கம்? அதாவது திமுக எப்படி பாமக பிரிச்சாலம் சூழ்ச்சியில் கைப்பற்றியது பண்ணாங்களோ அதே மாதிரி பிஜேபி அதிமுக ஒன்று சேரக்கூடாது, அதில் ஏதாவது பிளவு பண்ண முடியுமான்னு உளவுத்துறை வச்சுக்கொண்டு இந்த மாதிரி ரகுபதியும் ஆர்எஸ் பாரதியும் வச்சுக்கொண்டு அவங்க கட்சி உட்கட்சி கூட்டணி கட்சி அவங்க எதனா நடத்திட்டு போகிறாங்க, உனக்கு என்னையா பிரச்சனை?
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உதயநிதி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து லாக் ஆயிருக்காங்கல்ல, இப்போ இந்த ஸ்ட்ரைட்டாக லாக் ஆனதுனால இவ்வளோ பிரச்சனை சால்வ் ஆனதுனால பணம் கைமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒருத்தவங்களுக்கு கொடுத்தது அந்த மாதிரியான விஷயங்கள்
ம் அதான் ஒரே ஒரு விஷயங்க தம்பி, உதயநிதி வந்து இது மாதிரி சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு பண் ரத்தீஷு, ஆகாஷ் பாஸ் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ரவீந்திரன், கேசவன், இது மாதிரி சின்ன சின்ன பசங்களை, இதில் நிறைய பேர் அண்ணா யூனிவர்சிட்டி படித்த பேட்ச் ஒரு செட்டு, அண்ணா யூனிவர்சிட்டி பேட்ச், இவங்கெல்லாம் கையில் வச்சுக்கின்னு சீனியருங்களை மதிக்காமல், மதிக்கலை, எந்த சீனியரையும் மதிக்கலை, துரைமுருகன் உள்பட யாரையும் மதிக்காமல்.
சின்ன சின்ன அந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ரவீந்திரன் மதிக்கல. இப்போ அவரோட பதவியே ஊசலாடிட்டு இருக்கு,
இல்லை இப்போ இருந்து உங்களுக்கு இந்த இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தளபதி போய் டெல்லியில் போய் காலில் வந்துட்டு வந்ததுக்கப்புறம், துர்கா அம்மா போய் கவர்னர் காலில் வந்ததுக்கப்புறம் இவங்கலேருந்து அந்த பொறுப்பெல்லாம் தளபதி ரிமூவ் பண்ணிட்டார். இப்போ ஒன்லி சபரிசிங்கட்டையும் குரூப்பு கொடுக்கல, உதயநிதிக்கிட்டையும் கொடுக்கல. ஏற்கனவே துர்கா அம்மாவுக்கும் அவருக்கும் ஸ்டா வீட்டில் பயங்கர சண்டை ஆகிட்டு தான் அந்த அம்மா போய் நான் பார்த்துக்கிறேன், என் பையனை காப்பாற்றுறது எனக்கு தெரியும்னு சொல்லி சாஷ்டாங்கமாக இல கணேசன் காலில் வந்து காப்பாற்றிட்டாங்க. கனிமொழி அக்கா அங்கே மேலே ஆஃப் பண்ணாங்க, இல கணேசன் எங்கேயோ ஆஃப் பண்ணி மேட்ரை முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
இப்போ ச செந்தில் பாலாஜியை பற்றி ஒரு வார்த்தை கூட அண்ணாமலை பேசுறதே இல்லையே, ஒரு வார்த்தை கூட செந்தில் பாலாஜியை பற்றி நயினார் நாகேந்திரன் பேசுறதே இல்லையே, டாஸ்மாக் ஊழலை பற்றி இந்த திமுக மேலே குற்றச்சாட்டு சுமத்தது இல்லையே. ஏன் இவங்களை பார்த்தவொடனே பரிசுத்த ஆவி ஆகிடுவாங்களா எல்லாருமே? ஆத்மாத்மா எல்லாரும் உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ உங்கள் பிஜேபிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். சோதனை காலத்தில்
இப்போ தனி இப்போ கனிமொழிக்கு வந்து தனி ரூம் கொடுத்ததன் பின்னணியில இவ்வளோ காரணங்கள்.
எவ்வளோ இருக்குது. பிஜேபி வந்து த கருணா இது கர கலைஞருக்கு அப்புறம் எப்படி ஸ்டாலின் இருந்தாரோ அவன் ஸ்டாலினுக்கு அப்புறம் கனிமொழி தான் இருக்கணுன்றதுல பிஜேபி அழுத்த திருத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. திமுகவில் யார் அடுத்த தலைவராக இருக்கணும்னு பிஜேபி முடிவு பண்ணுது. அண்ணா திமுகவில் முடிவு பண்ணுறது முக்கியம் இல்லை. திமுக எந்த திராவிட மாடல் அரசு நடக்குதோ அங்கே முடிவு எடுத்துட்டாங்க கனிமொழி அக்கான்னு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். கனிமொழி அக்காவுக்கு அண்ணாமலை ஃபோன் போட்டு வாழ்த்து தெரிவித்தார் பிறந்த நாளுக்கு, நடந்து முடிஞ்ச பிறந்த நாளுக்கு.
இப்போ லாஸ்ட் பிறந்த நாள்
ஆமாம், கனிமொழி இதை மறுக்க முடியுமா? இல்லை மறைக்க முடியுமா?
இல்லை இல்லை பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்.
அது வேற. அந்த வாழ்த்துல என்ன செய்தி சொன்னார்னு நான் சொல்கிறேன். பிஜேபி முகமாக பிஜேபி என்றென்றும் அக்காவுக்கு தமிழக முதல்வராக திமுக தலைவராக வர்றதுக்கு உங்கள் பக்கம் உறுதுணையாக நிற்போம்னு சொன்னார் அண்ணாமலை. மறுப்பாரா? புரிஞ்சிச்சா அவங்க கேண்டிடேட் யாருன்னு அடுத்து?
அப்போ உதயநிதி இல்லை.
கண்டிப்பாக இல்லை. இப்போ உதயநிதியும் தளபதி டெல்லியில் இருக்கும்போது உதயநிதி ஒரு துடுக்கா ஒரு பேட்டி கொடுத்தார். இடிஐ இடியும் பார்ப்போம் மோடியும் பார்ப்போம் ஏதோ சொன்னார் இல்லையா? இப்போ உதயநிதிக்கு உதறல் ஆரம்பிச்சிச்சு இல்லை. தளபதி பிஜேபியை யாரும் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு தானே சொல்கிறாரு தளபதி ஸ்டாலின். இவ்வளோ நாளாக கடுமையாக விமர்சனம் பண்ணுங்கன்னு சொன்னவர் பிஜேபியை யாரும் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு தானே சொல்கிறாங்க.
ம்.
அதனுடைய உள்நோக்கம் என்ன? பிஜேபி எப்படி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பதுல சரி பண்ணாங்களோ அதே மாதிரி திமுக இப்போ பிஜேபியை சரி பண்ணிட்டாங்க. அதனால தான் பிஜேபி வந்து இப்போ அதிமுக தலைவரையும் எடப்பாடியும் மதிக்கிறதே இல்லை. நீ இல்லைன்னா பரவாயில்ல, திமுக எங்களுக்கு ஆதரவு இருக்குதுன்ற முடிவுக்கு பிஜேபி வந்துடுச்சிங்க. இவ்வளோ நாள் கொள்கை கோட்டு போட்டுறது தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தோம். எனக்கு பரவாயில்ல, உங்க உங்க கூட வந்து நாங்கள் இப்போ டெல்லி போகிற வரைக்கும் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறது, அப்புறம் டெல்லியில் நாங்கள் போய் இறங்கின உடனே அதிமுக தலைமையில் தான் ஆட்சின்றது, கூட்டணி ஆட்சி கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் எடப்பாடி மேலே இருக்கிற நம்பகத்தன்மை இல்லாத காரணத்தினால் மோடிஜியும் அமித்ஷாஜியும் திமுகவே பரவாயில்லன்ற லெவலுக்கு வந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.